பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டதிண்டோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காம்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்னியாயிரம் பல்லாண்டு வடிவாயினின் வலமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வலத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோர் பூங்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டதிந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காம்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவென்னியாயிரம் பல்லாண்டு வடிவாயினின் வலமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வலத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோர் பொங்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே. ஆகாட்பட்டு நின்னீருள்ளீரேல் வந்து மண்டும் மணமும் கொண்மின் கூகாட்பட்டு நின்னீர்களை எங்கள் குழுவினில் புகுதலொட்டும் ஏகாட்காலும் பழிப்பிலோம் நாங்கள் இராக்கதர்வாழ் இலங்கை பாழாளாக படைபொருதானுக்கு பல்லாண்டு கூறுதுமே.
ஏடு நிலத்திலிடுவதன் மூலம் வந்து எங்கள் குழாம் புகுந்து கூடுமனமுடையீர்கள் வரம்பொழி வந்தொல்லை கூடுமினோ நாடு நகரமும் நன்கரியா நமோ நாராயணாயவென்று பாடு மனமுடை பந்தருள்ளீர் வந்து பல்லாண்டு கூறுமினே. அண்ட குலத்து கதிபதியாகி அசுரரிராக்கதரை இண்டை குலத்தை எடுத்து களைந்தா இருடீகேசன் தனக்கு தொண்ட குலத்திலுள்ளீர் வந்தடி தொழுது ஆயிர நாமம் சொல்லி பண்டை குலத்தை தவிர்ந்து பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டென்மினே. எந்தை தந்தை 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 தம் மூத்தப்பன் ஏழ்படிகால் தொடங்கி வந்து வழி வழியாட்செய்யின்னோம் திருவோடத் திருவிழவிலந்தியம்போதில் அரியுருவாகி அரியழித்தவனை பந்தனை தீர பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டென்னு பாடுதுமே. தீயேற்பொலிகின்ற செஞ்சுடராகி திகழி திருச்சக்கரத்தின் கோயிற்பொறியாலே ஒற்றுண்டு நின்று குடிகுடியாட்செய்கின்றோம் மாயப்புருபடைவாணனை ஆயிரந்தோளும் பொழிகுருதிபாய சுழற்றிய வாழி வல்லானுக்கு பல்லாண்டு கூறுதுமே.
நெய்யிடை நல்லதோர் சோறும் நியதமுமத்தாணிச் சேவகமும் கையடை காயும் கழுத்துக்கு பூணுடு காதுக்கு குண்டலமும் மெய்யிட நல்லதோர் சாந்தமும் தந்து என்னை வெள்ளுயிராக்கவல்லா பையுடை நாகப் பகை குடியானுக்கு பல்லாண்டு கூறுவனே. உடுத்து களைந்த நின் பீதகவாடையுடுத்து கலத்ததுண்டு தொடுத்த துகாய் மலர் சூடிக் களைந்தனா சூடுமித் தொண்டரிகளும் விடுத்த திசை கருமம் திருத்தி திருவோணத் திருவிழவில் படுத்த பைநாகனை பள்ளிகொண்டானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. என்னாளெம்பெருமான் உந்தன கடியோமென்னெழுத்துப்பட்ட அன்னாளே. அடியோங்களடி குடில் வீடு பெற்றுய்ந்ததுகாண் சென்னாள் சோத்தி திருமதுரையுள் சிலை குனித்து ஐந்தலைய பைன்னா.